வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ஃபைனலா ஒரு ஹேப்பி நியூஸ், சந்தோஷமான விஷயம் வந்திருக்கு புதிய பாம்பன் பாலத்த பத்தி. ஸோ புதிய பாம்பன் பாலத்த ஒரு 4, 4 1/2 வருஷமா எல்லா ஒரு ரசிகர்களுமே இதோட ஸ்டார்ட்டிங்ல இருந்து, அதுக்கப்புறம் கட்டும்போது ஒரு சின்ன சின்ன விஷயங்களையும் ரசிச்சு ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஃபைனலா எப்போ ஓப்பன் பண்ண போறாங்க? போன வருஷமே வேலைகள் முடிஞ்சு எவ்வளவோ நடந்துருச்சு, சரிங்களா? ஸோ இப்போதைக்கு ஏப்ரல் 6ஆம் தேதி ஓப்பன் பண்றதுக்காக பிரதமர் மோடிஜி தமிழகம் வந்து வர்றாங்க. அது அஃபீஷியலா சதர்ன் ரயில்வேவும் குடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க பிஎம் சைட்ல இருந்து எல்லா ஒரு கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ ராமேஸ்வரத்தில ஏப்ரல் 6ஆம் தேதி இனாகிரேஷன் வந்து நடக்குது. அன்னைக்கு ஒரு புதிய ரயில் சேவையான தாம்பரம் டூ ராமேஸ்வரம் ஒரு ட்ரெயின் சர்வீஸும் ரன் பண்றாங்க. எனக்கு இந்த வீடியோ மூலியமா ஒரு உதவி வந்து தேவைப்படுது. சரிங்களா? உடனே வந்து இவன் லைக் பண்ண சொல்லுவான், ஷேர் பண்ண சொல்லுவான், ரொம்ப வியூஸ் வரணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இந்த வீடியோ பாருங்க. முடிஞ்சா அந்த ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சா எனக்கு வந்து உதவி பண்ணுங்க. சரிங்களா? அத நான் சொல்றேன். இன்னைக்கு ஒரு அட்டகாசமான வியூல இருந்து தான் புதிய பாம்பன் பாலத்த வந்து நம்ம கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ நாளு? போன வருஷத்துலருந்து நம்ம வெயிட் பண்றோம். ஓரளவு இப்போ ஓப்பன் பண்ணிருவாங்க, அப்போ ஓப்பன் பண்ணிருவாங்கன்னா, பட் ஏதோ ஃபைனலா வந்து நமக்கு வந்து ஒரு டேட் கிடைச்சிருச்சு. ஏப்ரல் 6ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே அந்த ஜிஎம் இன்ஸ்பெக்ஷன் லாஸ்ட்டா நடந்துச்சு புதன்கிழமை. அப்பவுமே வந்து ஆல்மோஸ்ட் சொல்லிட்டாங்க, ஏப்ரல் 6 இருக்க வாய்ப்புன்னு. என்ன ரீசன்னா, ஏப்ரல் 6ஆம் தேதி உள்ள எல்லா ஒரு மெயின்டெனன்ஸ் ட்ரெயினையுமே மாத்த சொல்ட்டாங்க. முதற்கட்டமா இருக்கிற அந்த ட்ரெயின்கள எல்லாத்தையும் மதுரைக்கும், மத்த ட்ரெயின்கள பரமக்குடி, மானாமதுரை அங்கேயும் சேஞ்ச் பண்ண சொல்ட்டாங்க. அப்பவுமே ஓரளவு ஒரு 90% வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஜிஎம் இன்ஸ்பெக்ஷன் முடியவுமே ஓரளவு ஃபிக்ஸ்ட் ஆயிடுச்சு. ஓகே 6ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வந்து இனாகிரேஷனுக்கு பாஸ் எல்லாம் குடுக்குறாங்க. அது ரிலேட்டடா தான் எனக்கு வந்து உங்கள்ட்ட ஒரு உதவி தேவைப்படுது. இந்த வீடியோவ பார்க்குறவங்க ஏதாவது ஒரு ரயில்வே ஃபீல்டுல இருக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு மீடியால இருக்கீங்க. ஓகே இந்த பையன் ஏதோ பண்றான்ப்பா, வீடியோ எடுக்கிறதுக்கு தான் கேட்குறான் அப்படின்னு நினச்சாங்கன்னா, அந்த ஹெல்ப்ப வந்து எனக்காக பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போதைக்கு ட்ரெயின் வருது. எனக்கு இந்த வியூல இருந்து இந்த ட்ரெயின் இந்த இடத்துல இந்த பெண்டுல வரும்போது எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்றத எடுக்கணும்னு ஆசை. ரொம்ப நாளா மிஸ் ஆயிடுச்சு. அந்த காட்சிய இன்னைக்கு கவர் பண்ணியிருக்கோம். பக்கத்துல போயும் எடுத்துட்டோம் பழைய பாலத்துல இருந்து. அது மட்டும் இல்லாம இந்த புது பாலத்தோட அந்த தொடக்கத்துல இருந்து எடுத்தோம். இருந்தாலும் இங்க இருந்து பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுதுங்களா? சென்னை ட்ரெயினு வந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த காட்சிய ஃபுல்லா பாருங்க. வர வர நானுமே இப்ப தான் ஃபர்ஸ்ட்டா பார்க்க போறேன். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நிண்டு நம்ம வந்து கவர் பண்ணி எப்படி ஃபூட்டேஜ் வருது அப்படின்னு சொல்றத பார்க்கல. இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். இப்போ ஏப்ரல் 6ஆம் தேதி இனாகிரேஷன் வந்து சொல்லியிருக்காங்கல்ல. யாரெல்லாம் வர்றதுக்கு ஆசைப்படுறீங்க? உங்களுக்கெல்லாம் வர்றதுக்கு பெர்மிஷன் கிடைச்சிருச்சா அப்படின்னு சொல்றதையும் கன்ஃபர்மேஷன் குடுங்க. ஏன்னா பிஎம் வர்றாங்க.
அவங்க வரும்போது எப்படியும் நம்மள வந்து சாதாரணமா நெருங்க விட மாட்டாங்க. வீடியோஸ்லாம் ஷூட் பண்ண விட மாட்டாங்க. சரிங்களா? நம்ம இந்த புதிய பாம்பன் பாலத்த கிட்டத்தட்ட ஒரு 4 1/2 வருஷமா ஃப்ரம் ஸ்டார்ட்டிங்ல இருந்து இப்போ வரைய கவர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ என்ன உதவி எனக்கு வேணும்னா, இன்கேஸ் நீங்க வந்து ஒரு ரயில்வே ஃபீல்டுல இருக்கிறீங்க, இல்ல ஒரு மீடியா ஃபீல்டுல இருக்கிறீங்க, உங்களால எனக்கு வீடியோ ஷூட் பண்றதுக்கு ஒரு பாஸ் அரேஞ்ச் பண்ணி தர முடிஞ்சா, எனக்கு வந்து உதவி பண்ணுங்க. என்னோட மொபைல் நம்பர் 8610404998, சரிங்களா? இதுக்கு வந்து எனக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மேபி கால்ஸ்ல நான் அட்டெண்ட் பண்ணாத சிச்சுவேஷன்ல ப்ளீஸ் எனக்காக வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களால முடிஞ்சா, சரிங்களா? ஏன்னா இது வந்து யாருனாலும் பார்க்கலாம். இன்கேஸ் நம்ம கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கூட தோணியிருக்கலாம். அதுக்காக தான். எனக்கு அந்த ஃபங்ஷன அட்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றது ரொம்ப ஆசை. நான் என்னதான் உள்ளூர்காரனா இருந்தாலும் அன்னைக்கு எந்த மாதிரி சிச்சுவேஷன் இருக்குன்னு தெரியல. சரிங்களா? ஏன்னா நார்மலா ஒரு சிஎம் வந்தாவே ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கும். இப்போ பிஎம் வரும்போது அன்னைக்கு எந்த மாதிரி இருக்க போது? நம்மள சாதாரணமா அலோவ் பண்ணிருவாங்களா அப்படின்னு சொல்ற எதுவுமே தெரியல. அதனால இந்த வீடியோ மூலியமா அந்த உதவிய நான் வந்து உங்களுக்கு கேட்டிருக்கேன். இன்கேஸ் முடிஞ்சா ஹெல்ப் பண்ணுங்க. சரிங்களா? பாஸ் வாங்கி குடுத்தா, நம்மளும் ஒரு பாஸ் வச்சுட்டு நீட்டா வீடியோ எடுத்து நம்ம மக்களுக்காக குடுக்கலாம். ஓரளவு நான் இந்த காட்சிய தான் எதிர்பார்த்தேன். இந்த ட்ரெயின் இந்த இடத்துல வரும்போது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அட்டகாசமான வியூவா இருக்குங்க. உங்களுக்கு புடிச்சிருக்கா என்ன அப்படின்னு சொல்றதையும் சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நெனச்சீங்கன்னா, தயவு செஞ்சு இதெல்லாம் ரொம்ப பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. அவ்வளோக்கு ப்ராப்பரா நம்ம வந்து குடுக்க ஆசைப்பட்டு குடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு விஷயங்களையும் பாம்பன் பாலத்த ரசிச்சு, ரசிச்சு. ஸோ நல்லா இருக்குன்னு நெனச்சீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு மீடியம்ல இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா நண்பா? ஸோ அது வந்து நமக்கு ஒரு உதவியா இருக்கும். மேலும் மேலும் இந்த வீடியோ வந்து முன்னோக்கி போறதுக்கு. ஏன்னா அவ்வளோ வீடியோஸ் வந்து குடுத்துக்கிட்டு இருக்கோம். எந்த வீடியோவுமே ரீச் ஆக மாட்டேங்குது. ஏதாவது ஒரு வீடியோ போயிரும். ஏதாவது நமக்கு ஏதாவது காசு YouTubeலேருந்து வந்துரும் தான் நெனைக்கிறோம். ம்ஹ்ம். நகரவே மாட்டேங்குது. பார்ப்போம். நம்மளால முடிஞ்சத பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்றது தான். ஸோ என்ன உதவி அப்படின்னு சொல்றத நான் வந்து உங்கள்ட்ட கேட்டுட்டேன். எனக்கு இந்த புதிய பாம்பன் பாலம் இனாகிரேஷன் அட்டெண்ட் பண்ணணும்னு ஒரு ஆசை. இன்கேஸ் நீங்க ஒரு பிஜேபியில் இருக்கீங்க, இந்த வீடியோவை நம்ம முன்னாடி இருந்தே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிறீங்கன்னா, தயவு செஞ்சு அந்த ஒரு உதவியை வந்து பண்ணுங்க. ரொம்பவே உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம ரொம்ப பேருக்கு இன்னும் டவுட்டு, ஏப்ரல் 6ஆம் தேதியும் கன்ஃபார்மா அப்படின்னு. ஏன்னா எப்போதுமே இந்த மாதிரி தானே டேட்டா அனௌன்ஸ் பண்ணிட்டு ஓப்பனே பண்ணல. பட் இந்த ஏப்ரல் 6 100% வந்து அஃபீஷியலா சதர்ன் ரயில்வேலேருந்து எல்லாத்துலேயும் கொடுத்து பாஸே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீடியோ எடுக்கும்போது இந்த வள்ளத்தை வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது எத்தனை பேர் பார்த்துருங்க அப்படின்னு தெரியலை. ஆக்சுவலாக வள்ளங்கள் கடல்லேயே கிடக்கிறனால அந்த வள்ளத்தை கீழே உள்ள ஃபைபரில் பாசி பிடிச்சிரும். ப்ளஸ் கொட்ராசி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சின்ன சின்ன கூம்பு மாதிரி ஈட்டி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பொருளும் இந்த வள்ளங்களுக்கு கீழே வந்து பிடிச்சிரும். இது பிடிக்கிறனால என்ன ஆகும்னா, இப்போ ஒரு வல்லம் ஒரு 20 கிலோமீட்டர் ஸ்பீடுல போகுதுன்னா, இந்த மாதிரி பாசிகள் கூடும்போது, கொட்ராசி கூடும்போது அதோட ஸ்பீடு கம்மியாயிரும். ஸோ ஸ்பீடு கம்மியாகி அதே பவர்ல போகும்போது என்ன ஆகும்னா, நமக்கு அந்த டீசல் செலவு வந்து அதிகமா போகும். சரிங்களா? அந்த ரீசன்னால அந்த கொட்ராசிய சுரண்டுவாங்க. அத காட்டுறேன். அந்த நேரத்திலேயே ஒரு பெரிய போட்டு புதிய பாம்பன் பாலத்தையும், பழைய பாலத்தையும் கடந்துச்சு. அது நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ரசனையான ஒரு காட்சியா இருந்துச்சு. சரிங்களா? ஸோ அதையுமே நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி புதிய பாம்பன் பாலத்த நம்ம ரசிச்சு, ருசிச்சு வீடியோஸ் வந்து குடுக்குறோம். அதனால என்னோட ஆசை, தயவு செஞ்சு முடிஞ்சா ஒரு பாஸ் வந்து எனக்கு அரேஞ்ச் பண்ணி குடுங்க. எனக்கு வந்து இனாகிரேஷன் வந்து ஜாயின் பண்ணணும். நான் வீடியோ ஷூட் பண்ணணும் அப்படின்னு சொல்ற ஆசை. அதனால வீடியோவ பார்க்குறவங்க ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு பிஜேபியில ஒரு பெரிய லெவல்ல கட்சியில இருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஷேர் பண்ணி எனக்கு அந்த பாஸ் வாங்கி தர்றதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க நண்பா. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கொட்ராசி, பாசி சுரண்டுற காட்சிய நான் வந்து காட்டுறேன். அவங்க அப்படியே அங்க இருந்தே அத வந்து பண்ணுவாங்க. கீழ அடியில போய் கிளியரா பண்றதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, மேல வந்து கண்ணாடி போட்டிருப்பாங்க. சரிங்களா? அந்த கண்ணாடி வந்து கிளியரன்ஸ் காட்டும். ஸோ இந்த மாதிரி காட்சிகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த இடத்துல நான் ஷூட் பண்ணும்போது. அதனால தான் இந்த வல்லம் போறது எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு பாம்பன் பாலம் ஏதோ ஆறு மாதிரி கிடக்குதுங்க. எந்த ஒரு காத்துமே இல்ல. வடகடல்லையும் சரி, தென்கடல்லையும் சரி, காத்தே இல்லாதனால ரொம்ப தெளிவா சூப்பரா இருக்குது. என்ன வெயிலு தான் ஹெவியா இருக்கு. நீங்க ஆஃப்டர்நூன்லாம் வர்றீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவுக்கு அப்புறம் இன்னொரு வீடியோ நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாம்பன் சுற்றுலா வர்றவங்க எங்க இறங்கணும்? எப்படி ப்ராப்பரா பாம்பன் பாலத்த பார்க்குறது அப்படின்னு சொல்ற எல்லா ஒரு தகவல்களையும் நம்ம வந்து வீடியோ ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ ரெடியாகவும் கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு வந்து குடுக்குறேன். அதனால இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த வீடியோ தேவைப்பட்டாலும் கண்டினியூவா நம்மள ஃபாலோ பண்ணி இந்த வீடியோஸ் வந்து வாட்ச் பண்ணுங்க. பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டாலும் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இதுவரைய பொறுமையா உட்கார்ந்து இந்த பாம்பன் பாலம் வீடியோ வந்து ரசிச்சிருப்பீங்க. ஸோ ஏப்ரல் 6ஆம் தேதி யார் யார் வர்றீங்க அப்படின்னு சொல்றதையும் உங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க நண்பா. ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்கேஸ் நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு ஒரு ஷேரை தட்டி விட்டு போங்க. ஸோ பாய் பாய் மக்களே.